Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ சிரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். என்ன நீங்கள் பாடுபடுகிறீர்கள், நான் கஷ்டப்படுகிறேனே என்று நீ சொல்லலாம். உனக்கு தெரியாது தங்கமே, உன்னுடைய வாழ்க்கைக்கு பின் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது உனக்கு தெரியாது. நீ தெரியாமல் சின்ன பிள்ளை பேசுகிறாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு பின் மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் தீட்டிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இது அனைத்தையுமே நான் பார்த்து கொண்டு அனைத்தையுமே ஒவ்வொரு விஷயத்தையுமே உனக்காக எல்லாரிடமிருந்து உன்னுடைய வாழ்க்கையை தப்பிக்க வைத்து உனக்கான எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீ சில சமயம் என்னை புரிந்து கொள்ளாமல் சில வார்த்தைகளை விட்டு விடுகிறாய். ஆனால் நான் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரியாது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், நீ எதுவாக இருந்தாலும் விடு, நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய பிள்ளை என் மீது கோபப்படுகிறது, அவ்வளவுதானே. இதற்கு மேல் நான் என்ன சொல்ல முடியும்? என்னுடைய பிள்ளை என் மீது கோபப்படாமல் உரிமையோடு கோபப்படுகிறது. ஆனால் தங்கமே, கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் பார்த்து உபயோகப்படுத்து. ஏனென்றால் அதிகமாக கஷ்டப்படும் அளவுக்கு வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாய். அது கஷ்டத்தை மட்டும்தான் எனக்கு ஏற்படுத்தி தருகிறது. சந்தோஷத்தோடு என்னை நீ வைத்திருக்க வேண்டும் என்றால் பொறுமையோடு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்திலும் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தருவேன். பல பேருக்கு நான் உதவி செய்கிறேன், உனக்கு மட்டுமல்ல, நான் பல பேருக்கு உதவி செய்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இன்னல்களையும் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒளியை நானே தருவேன். காலம் முழுவதும் உனக்கு இதே நிலைமைதானோ, இதே விஷயத்தை தான் செய்வேனோ என்பது கிடையாது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் உனக்கு பிடித்ததைப் போலவே செய்து வாழ வைப்பேன். யார் உன்னை என்ன செய்ய முடியும் சொல் பார்க்கலாம். எத்தனையோ விஷயத்தை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். இன்னும் உன் வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது இன்னும் கொஞ்சம், அதாவது கஷ்டமெல்லாம் முடிந்துவிட்டது. சந்தோஷமானது நீ இன்னும் அதிகமாக பார்க்கத்தான் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களை அடுத்தடுத்து அடுத்து நீ அனுபவித்து சந்தோஷமான விஷயத்தை தான் பார்க்க போகிறாய். ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசினாலும் உன்னுடைய மனதில் இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாம் நம் தொழில் நாம் எப்பொழுதும் நிம்மதியாக இருப்போம். சகல ஐஸ்வர்யங்களையும் நாம் நிச்சயமாக நம்முடைய தொழிலானது நமக்கு தரும் என்பது மட்டுமே. யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆனால் உன்னுடைய மனதில் இருப்பது நம்முடைய தொழில் முன்னேறும், நம்முடைய தொழில் வாழ்க்கையில் நமக்கு கை கொடுக்கும் என்பது மட்டுமே தான். தங்கமான பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நிலையிலும் இதுதானோ அதுதானோ என்று நினைத்து வாழ்க்கையை பார்த்து பயந்து விடாதே. ஒரு நிமிஷம் இப்படி ஒரு நிமிஷம் உனக்கு கஷ்டம் கொடுப்பது போல இருந்தால் அடுத்த நிமிஷம் உனக்கு சந்தோஷம் கொடுப்பது போல வாழ்க்கை மாறிவிடும். என்னுடைய பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளையை எப்படி வாழ்க்கையில் தேத்தி மேலும் மேலும் முன்னுக்கு வர வர வேண்டும், என்னுடைய பிள்ளையை எந்த அளவுக்கு சாந்தப்படுத்தி ஒரு இன்பமான வாழ்க்கையை என்னுடைய பிள்ளைக்கு தர வேண்டும் என்பது எல்லாமே எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளையை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய பிள்ளை என்றால் எனக்கு உயிர். என்னுடைய பேச்சை நிச்சயமாக என்னுடைய பிள்ளை கேட்கும். என்னுடைய பிள்ளைகள், அதாவது முருகர், பிள்ளையார் இவர்களைப் போலத்தான் நீயும் நிச்சயமாக இங்கு இருக்கும் ஒரு சின்ன சின்ன இருக்கும் சின்ன சின்ன உயிர்கள் கூட என்னுடைய பிள்ளைகள் தான். இந்த இங்கு இருக்கும் அனைத்து இயற்கையுமே என்னுடைய பிள்ளைகள் தான். என்னுடைய உங்களுள் நான் இருக்கிறேன், உங்கள் அனைவருக்குள்ளும் நான் இருக்கிறேன். என்னிடம் இருக்கும் சக்தி உங்களுக்குள்ளும் இருக்கிறது. அதனால் தான் சில சமயத்தில் தைரியமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறீர்கள். சில சமயம் நீங்களே யோசிப்பீர்கள், எப்படி அன்று இந்த மாதிரியான தைரியமான விஷயத்தை செய்தோம், இன்று மட்டும் அந்த விஷயமெல்லாம் நடந்தது என்றால் நாம் அந்த தைரியமான விஷயத்தை செய்வோமா? அன்று நாம் எப்படியோ பாரேன் தைரியமான விஷயத்தை ஒரு நபரிடம் இவ்வளவு எதிர்த்து நின்று பேசி ஒரு தைரியமாக வந்திருக்கிறோம் என்று நீயே பார்த்து உன்னை தட்டி கொடுக்கும் அளவுக்கு அந் சில விஷயத்தை சில விஷயத்தை நடந்ததை பார்த்து நீ உன்னை தட்டி கொடுத்திருக்கிறாய். அது நீயே சில சமயம் நினைத்து பார்க்கும் பொழுது எப்படி நம்ம இவ்வளவு தைரியமா அங்கே நின்று பேசினோம் என்பதை நீயே யோசிக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீயே சில விஷயத்தை யோசித்து இருக்கிறாய். என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில சமயத்தில் தைரியமாக பேசுகிறாய் என்றால் அது என்னால தான். ஏன் தெரியுமா? என்னிடம் இருக்கும் சில குணங்கள், என்னை நீ வணங்குவதனால் என்னிடம் இருக்கும் சில குணங்கள் உனக்கும் வரும். ஏனென்றால் நான் உன்னுடைய அம்மா. அம்மாவிடம் இருக்கும் சில குணங்கள் பிள்ளையிடமும் இருக்கும் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். அதனால்தான் சில இடத்தில் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்வேன். எதுவாக இருந்தாலும் என்னுடைய அம்மா இருக்கிறாள், நான் பார்ப்பேன். என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றெல்லாம் அவ்வளவு சந்தோஷமாகவும் சத்தமாகவும் நீ பேசுவாய். எனக்கு அதெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷம்தான். தங்கமான பிள்ளையே, யோகம் வரும். நிச்சயமாக உனக்கு யோகம் வரும். இன்பத்தை எப்பொழுதும் மூட்டை கட்டி வைக்காதே. எது நடந்தாலும் நிச்சயமாக இங்கு வாராகி அம்மா இருப்பாள். உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் இன்பமாக செய்து கொடுக்கிறாள் என்று நம்பு. வாழ்க்கையில் அதிகமாக பாடுபட்டு விட்டாய். இதற்கு மேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷப்படுத்துகிறேன். இந்த இரவு நேரத்தில் சத்தியம் செய்தே சொல்கிறேன். இந்த இரவு நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்லிவிட்டேன். அது நாளையிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நீ எனக்கு சொல்வாய். அது மட்டுமல்லாமல் கோடான கோடி நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். புண்ணியம் செய்த குழந்தைதான் நீ. சில பேர் செய்யலாம், நீ புண்ணியமே செய்யவில்லை, அதனால் தான் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கஷ்டம் நடக்கிறது என்று. புண்ணியம் செய்த குழந்தைதான் நீ. உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்பது எல்லாம் தெரிந்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டு இருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் யாராவது யா ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ புண்ணியம் செய்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காது, நீ புண்ணியமே செய்யவில்லை, அதனால் தான் இப்படி இருக்கிறாய் அப்படி என்று சொன்னால் அதெல்லாம் நம்பாதே. நீ புண்ணியம் செய்த குழந்தை, அதனால்தான் தெய்வங்கள் அனைத்தும் உன்னோடு இருக்கிறது. பணமும் நகையும் சொத்தும் சுகமும் ப பதவியும் தான் இருந்தால்தான் அவள் அதிர்ஷ்டமான குழந்தை, அப்பொழுதுதான் அவள் நல்ல விஷயத்தை செய்த குழந்தை என்பது கிடையவே கிடையவே கிடையாது. ஒரு தெய்வம் ஒரு நபரோடு இருந்தாலே போதும், அவர் அதிர்ஷ்டமான குழந்தைதான், நல்ல விஷயம் செய்யும் குழந்தைதான். நம்பிக்கையோடு இருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கான இன்பமும் உங்களுக்கான அனைத்து விஷயமும் கிடைக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் நிச்சயமாக உங்களோடு இருப்பேன். உங்களுக்கு துணையான நல்ல நல்ல விஷயத்தையும் துணையான அற்புதமான விஷயங்களையும் நிச்சயமாக செய்து உங்களை ஒவ்வொரு நாளும் தூக்கி விட்டு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே தருவேன். எத்தனை பேர் வேண்டுமானாலும் உன்னை குறை கூறலாம், ஆனால் ஒரு நாளும் நான் உன்னை குறை கூற மாட்டேன். ஏனென்றால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது தெரியாது. ஆனால் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, நீ அதை எப்படியெல்லாம் சமாளிக்கிறாய் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் உன்னை நான் எப்பொழுதும் குறை கூற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் நடக்கும், சந்தோஷங்கள் நடக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் நடக்கும். கோடான கோடி இன்பங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்திட, உன்னுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருந்திட இந்த வாராகியின் ஆசிர்வாதமும் அனுகிரகமும் இருக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.